ஹாய், வணக்கம். நான் உங்கள் சிவஸ்ரீ. நாவல் தொடர்கதையை வாங்க பார்க்கலாம். கொல்லிமலை நங்கையம்மன். காலை பொழுது. அம்மாடி கங்கா, என்னோட பையனுக்கு அம்மம் போட்டிருக்கு, மலைத்தேன் இருந்தா கொடுமா, அதை கொடுத்தா ஆத்தா மனங்குளிர்ந்து என் பையனை விட்டுட்டு போயிடுவா, வாடியம்மா கங்கா என்றதும் வீட்டுக்குள் இருந்தவள் அந்த தேன் குவளையை எடுத்து நீட்டினாள். இந்தா அக்கா, தம்பிக்கு கொடுத்தா எல்லாம் சரியாயிடும் என்று சொல்லியவாறே வெளியே வந்தாள் கங்கா. கிராமத்து பெண்ணுங்கிறதால அவள் புடவை மரம் ஏறும் வகையில் கட்டியிருந்தாள். ஆண்கள் கூட மலை ஏற தயங்குவார்கள். ஆனால் கங்கா எந்த மலையா இருந்தாலும் துணிஞ்சு ஏறிடுவா. அவளுடைய தொழில் மலைத்தேன் எடுப்பதுதான். கங்காவிற்கு ஒரு பழக்கம் உண்டு. தினமும் அந்த பழமையான நங்கையம்மனை தரிசிப்பதுதான். அந்த அம்மனை பார்த்தாலே தனக்கு தாய் தந்தை இல்லைங்கிறத கவலையை மறந்து கவலை இல்லாம இருக்கு இருந்தாள் கங்கா. அன்றும் நங்கையம்மனை தரிசிக்க வந்தாள். அது அடர்ந்த காடு என்பதனால் அவ்வழியாக யாரும் வரமாட்டார்கள். ஆனால் ஊரிலிருந்து இன்னொரு பாதை தான் வருவார்கள். ஆனால் அன்று கங்கா மலையில் தேன் எடுத்தால் அந்த பயங்கரமான காட்டு வழியில்தான் ப பயணம் செய்தாள். பயம் என்பதை அறியாத கங்காவின் மனம் ஏனோ பதறியது. சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம், நாம நங்கையம்மனை பார்த்துட்டு வந்துடலாம்னு வேகமாக நடந்தாள். அப்போது அவள் காலில் ஏதோ ஒன்று தட்டியது. உடனே கீழே பார்த்தாள். அவள் எதிர்பார்க்காத ஒரு பெண் பல காயங்களோடு உயிருக்கு போராடி கொண்டிருந்தாள். உடல் முழுவதும் இரத்தம் வேறு அவளுக்கு. கங்காவுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல. உடனே அவளை தூக்கினாள். அந்த பெண்ணை தன் ஊரில் உள்ள வைத்தியரிடம் கொண்டு சேர்த்தாள் சேர்த்தாள் கங்கா. ஒரு ஆண் போலதான் வளர்ந்தாள். அதனால் அவளை தூக்குவது அவளுக்கு பெரிய கஷ்டமாக தெரியவில்லை. ஆனால் அவள் யார் என்றும் அவள் முகத்தை கூட பார்க்க முடியவில்லை. முகம் முழுவதும் ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. வைத்தியரும், இவள் உயிர் போகிறதுக்கு முன்னாடி இவளை கொண்டு வந்து நல்ல காரியம் பண்ண கங்கா, இவளுக்கு இப்போ அவளுடைய உயிரை காப்பாத்திட்டேன், ஆனா இவளுடைய சுய நினைவு இன்னும் திரும்பல. அது மட்டும் இல்ல கங்கா, அது வந்து என்று இழுத்தார் வைத்தியர். ஐயா, என்ன ஆச்சு என் சொல்லுங்க என்றாள். அது வந்துமா, இந்த பொண்ணு பார்க்க ஒன்ன மாதிரியே இருக்கார் என்றார் வைத்தியர். இதை கேட்ட கங்கா அதிர்ந்துதான் போனாள். என்ன சொல்றீங்க என்று கேட்டாள். ஆமா கங்கா, அது மட்டும் இல்ல, இவ உயிரோட இருக்க கூடாதுன்னு பெரிய இரும்பால அடிச்சு கொல்ல முயற்சி பண்ணிருக்காங்க. அதனாலதான் இவ யாருன்னு தெரிஞ்சதனால இவளை முழுசா பாதுகாக்க முடியும் என்றார் வைத்தியர். ஒன்றும் புரியாமல் கங்கா அப்படியே நின்றாள். என்ன சொல்வதென்று புரியவில்லை. ம் சரி வைத்தியர் ஐயா, நாம இவளை பத்திரமா பார்த்துக்குவோம். இவளுக்கு என்ன வேணும் என்றதெல்லாம் என்கிட்ட மட்டும் கேளுங்க, வேற யாருக்கிட்டையும் இதை பத்தி சொல்லிக்க வேணாம் என்றாள் கங்கா. கங்கா, அவள் உடல் முழுவதும் இரத்த காயமா இருக்கு, அதனால நீ கொஞ்சம் அவளுக்கு மருந்து போட்டு விடு.
துணியையும் மாற்றி விட்டுடு, சரியா என்றார் வைத்தியர். ம் சரிங்க ஐயா என்று அவளுக்கு மருந்து போட்டு விட்டவள் தன்னுடைய ஆடையை அவளுக்கு போட்டு விட்டாள். நல்ல காற்றோட்டமான மலை அருவியின் அருகில் அந்த குடிசை அமைந்திருந்தது. நங்கையம்மன் கோவிலுக்கு சென்றாள். இதுவரையும் கங்கா எந்த வேண்டுதலும் வேண்டியதில்லை அந்த நங்கையம்மனிடம். இன்று அவளுக்காக வேண்டினாள். நங்கையம்மா, அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கமா என்று மனதார வேண்டினாள் கங்கா. இந்த பெண் யாரா இருப்பா? அப்படியே என்ன போல இருக்கா, ஆச்சரியமா இருக்கே என்று மனதில் நினைத்து கொண்டு அவளுக்காக மருந்து போட்டு முடித்தாள் கங்கா. தன் குடிசைக்கு சென்றாள். அப்போது அவளை பார்க்க ஊர் தலைவர் வந்திருந்தார். அம்மாடி கங்கா, நம்ம ஊரு தேனி ஏதோ மருத்துவத்துறைக்கு வேணுமாமா. லேபில் டெஸ்ட் பண்ணுற வரைக்கும் தேன் கொண்டு போகிறவங்க அந்த பெரிய சிட்டி சென்னையில் தான் இருக்கணுமா. வேற யார் போனாலும் விவரம் எதுவும் புரியாமல் சொதப்பிடுவாங்க. நீ தான் அடிக்கடி வெளியூருக்கு போவ, நீ எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்குவ, அதனால் நீயே போயிட்டு வாமா இந்த தடவையும் என்றார் அவர். இங்கே பாருங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் வேற யாரையாவது அனுப்புங்க என்றாள் கங்கா. மீண்டும் நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.